நீ <laughs>

ఇక్కడ నా ఏంటనముల్క నా ఏను పిసుకు అండు ఉది ఉది పోదేలా నేను సైడ్

Sattu vichyam, maindu thalavaramaaya, itumai nahu, kuwa, puwa, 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 சலார் ஏ என்ன तब बोल बोल वो के डीमोबा लेम उठते करकुला अरे कुला का पुजारी का पुजारी बिना ता बडा सा गंजो वाला देख ले है वहां बकरा पूजा है सागे इबला एक संबोधन ये देव हमको नी काय पटकगा कस पूरा आरे ना इसको सूसे रखावना डाका ना सनरता बगु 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 आने यार दे नी यार अंदर कैसे रुचा

ஆரியோ நம்ம டேய் செப்டையினோ செப்டினோ அதே செப்டையினயா புஷபியா இந்த பாவுன பட்டமேலே பாவுன பட்டமேலே 764 இருக்கு சின்ன சின்ன அடி பாலி 59 ಇದೆங்க மடையா மடி சேங்கலா ஆ ஆ காமத்துக்கோ ஏப்பா இந்த பாவுன பட்டமேலே பாவுன பட்டமேலே 764 இருக்கு சின்ன சின்ன அடி பாலி 59 ಇದೆங்க மடையா મડી શેગાના એવરી માની હા ચિકાસા ને માના કેતાપા એ આ செப்புளைன <laughs> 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 ஆமா நீங்க என்ன நீங்க என்ன பண்ணறீங்க நம்ம மார்க்கெட் வாங்க என்ன கேக்குறீங்க என்ன வாடங்க இருக்கா ஓய் வாடா இத என்ன ஆடு நீ எதுக்கு டேய் உச்சமா காரண்ணா என்ன இதுக்கு சிமமா கொடுங்க ஆ மாறும் சாவா நேசிக்கு கொடுச்சி ஆ சரி ஆ வெட்ட போறீங்க ஆமில்ல ஆ போனு பாத்து என்ன ஒரு குரு குலாயா என்ன நின்னு குட்டிட்டு ஒரு மாசம் ஆறிலே பா ஆறிலேன்னா பா பாசிட் கரெக்ட் குச்சி ஆ aromat பண்ணு பாருங்க முடிஞ்சிரும் முடி தெறற மாதிரி பா நீ செப்டே மை நோன் செட் ஹ பாசிட்ல அரைக்கலாம் நான் செட் இல்ல எதிரிது உள்ளத்துக்கு ஆ ஆ ஆ பாசிட்ல பாட்டர 19 வருஷத்துக்கு தெரிது 10 வருஷமா பண்ணா பாட்டரலா என்ன பண்ணலாம் அப்பா आ बसा के रन गया लेर पाव मुपापा कर दे आले मिले कूल पानी को आदेश कर या हां पछे ने ले लेना हां हां आगे देखते ले आ को ले को बस नहीं वो मन ही करता है मिया नाम से आ देवया ये शुरू कर आगे आगे जा दस्ता ले दो गुना वसा हां बोल ले सिंह होगा हां ईवा आटाड़ पछाने के हां देवलो सोकोचे बसले काय रे जी ने आ हा ओचा काय बसला हा तू काय म्हणला निघवायला इने बसला आमीच न लगी मी न लगी न लगीसी आ हा ती आमिश न लगी निघला सुन्नोका न लगी இங்க இருக்கற அந்த ரெண்டு கட்டை அதையெல்லாம் அந்த அந்த நம்ம தான் இந்த பொண்டையிலே குயாவா சங்க பாக்மெட்கண்றேன்னா நம்ம பாரதி சொன்னே மூதுகுடிங்க மூதுகுடிங்க ஆளுது அப்துல் கலாம் இந்த 350000 சி மகாநயனக்கற எல்லாம் பாள பண்ணி எடுத்துக்க மீ இந்த ரெண்டு கிணகம் சாகவேக்கற நல்லே இங்க வந்து யூசர் பேயгали ஏங்க ஆ நான் நம்பி ஏச்சான் ஆ நீ ஏழு ம బాబ గొన న తిక్కులేయా తిక్కులే సలాం అడిస్కరాజేట్ క్యా అని జెన్నినే గోన న అలా ఏనా కేసన వేసబా బాబ అప్పారెట్టి శుభ శుభం జై శుభం జై శుభం ఈ కాలి కాలి కొరేటి యాబా బాబ దరేనికి జపండి కాలల పో యాబా